அவங்க பேட்டிங் வந்தா பிளான் ஏ, அவங்க பவுலிங் வந்தா பிளான் ஏ, அவங்க பவுலிங் வந்தா பிளான் பி, அவங்க பேட்டிங் வந்தா பிளான் பி. அப்ப மழை வந்தா என்ன பிளான்? ஐயோ அதை மறந்துட்டோமே.
ஐயோ, அதை மறந்துட்டோமே.
லேசா தூறல் விழுற மாதிரி இருக்குல்ல, அப்ப மழை வந்துருமா? மழை வரணும். ஏன் ப்ரோ? இருபது ஓவர் பேட்டிங் பண்ணணும், இருபது ஓவர் ஃபீல்டிங் நிற்கணும். எதுக்கு ப்ரோ அப்படிலாம் சொல்லாதீங்க ப்ரோ. மழை வந்தாலும் நம்ம மேட்ச் போடுவோம் ப்ரோ. வேண்டாம்ப்பா, ரொம்ப டயர்டாக இருக்கு ப்ரோ. அப்படிலாம் சொல்லாதீங்க ப்ரோ, மேட்ச் போடுவோம் ப்ரோ. வேண்டாம்ப்பா ப்ரோ, மேட்ச் போடுவோம் ப்ரோ. நீங்கள் ஏன்ப்பா இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க ப்ரோ? உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழி தெரில ப்ரோ. இந்த மேட்ச் நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க, போதுமா ப்ரோ? Thanks bro. ஆ தம்பி, எல்லாம் ஒரு காரணம் தான். என்னென்ன காரணம்? ஆர்ஆர், கேகேஆர், எஸ்ஆர்ஹெச் இவங்க எல்லாருமே நமக்கு டஃப் கொடுப்பாங்க. ஆனால் ஆர்சிபி கூட நம்ம விளாண்டா தான் நமக்கு கப்பு கொடுப்பாங்க. ஓ my God, இதான் பிளானா? பேட் எடுத்து வச்சுக்கோங்க, பால் எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்டெம்ப் எடுத்து வச்சுக்கோங்க, ஆ ஒரு குடை எடுத்து வச்சுக்கோங்க. குடையா? எதுக்கு ப்ரோ? தேவைப்படும், எடுத்து வச்சுக்கோங்க. Okay bro. பதினாறு வருஷ தவத்துக்கு பதில் கிடைச்சாகணும். நம்மளை விட பெரிய பெரிய டீம்லாம் எலிமினேட் ஆகி போயிட்டாங்க. நம்ம இங்க இருக்கிறோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம தான் இந்த சீசன்ல வின் பண்ண போறோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம இப்படி ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஆனா சிஎஸ்கே நம்மளை விட பயங்கரமா ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். டே அந்த ஃபேனை ஓத்துறா, குளிருது. டே இன்னைக்கு மேட்ச்லாம் நடக்காதுடா, போய் தூங்குங்க போங்க. தம்பி, உங்க ஊர் சைடு மழை எப்படி? கொஞ்சம் ஹெவியாக தானே இருக்கு. ஆமா, நீங்க சாயங்காலம் ஃபங்க்ஷனுக்கு வந்துடுவீங்கல்ல? வரலாம், மழை வேற பெய்யுதுன்னு சொல்றீங்கல்ல, எதுக்கு வேஸ்ட்டாக அலைஞ்சிக்கிட்டு? அதான் அடுத்த மேட்ச் எந்த ஊரில் நடக்குதோ அந்த ஊரை பார்த்து போகலான்னு இருக்கோம். ஏ உங்களை நம்பி மண்டபம் புக் பண்ணிட்டேனே, வந்து தலையை காமிச்சிட்டு போயிருங்கண்ணே. சரி தம்பி கூப்பிடுறீங்க, அண்ணன் வராமல் இருக்க முடியுமா? வந்துடுறேன் போங்க. தேங்க்ஸ்ண்ணே தேங்க்ஸ்ண்ணே. எல்லாரும் இந்த மேட்ச் ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் நடக்கிற மேட்ச்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஆர்சிபிக்கும் மழைக்கும் நடக்கிற மேட்ச்னு யாருக்கும் தெரியாதுடா. இந்த மேட்ச்சில் மழை ஜெயிக்க போதா இல்லை நம்ம ஜெயிக்க போகிறோமான்னு தெரியலையே. பேட்டோட கம்பீரமாக நிற்க வேண்டியவனை இப்படி கொடையோட நிற்க வச்சிட்டீங்களடா. இங்கே மட்டும் என்ன, அதேதான். இந்த மலைக்கு ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும்ல? ஆமாம். யோ போய் அந்த ஈசாலா கப்பில் ஒரு டீ எடுத்துட்டு வா. யோ என்ன நீயும் கிண்டல் பண்ணுறியா? யோ இல்லையா, அப்போ எல்லா டீ கப்லுமே ஈசாலா கப்புன்னு தான் எழுதி வைக்கிறானுங்க. சரி விடு, இந்த மலைக்கு இந்த கப்பாவது உனக்கு கிடைக்குதுல்ல. ஆ யோ உன் கொடையில ஓட்டை இருக்கியா? ஆமா. சரி இந்த பக்கம் வா, என் கொடை கீழே நில்லு. ஆ நாங்கள் மலைக்கு கூட மஞ்சள் கலர் கொடைக்கு கீழே நிற்க மாட்டோம்டா. பாடுற ரோசத்தை. மழை ரொம்ப பெருசாக பெய்யுது, நின்றும். நின்றுமா? மழை இல்லை, ஆ மேட்ச். ஆ என்ன கொடையும் சிவப்பு தானா? நீங்கள் சும்மா இருங்க. நான் ஆரஞ்சு கலர் கேப் எதுக்கு போட்டிருக்கேன், ஏன் போட்டிருக்கேனே தெரியாத ஒரு தற்குறி நான் எஸ்ஆர்ஹெச்சுக்கு மறைமுக சப்போர்ட்டர் அப்படின்னு மீம்ஸ் போட்டான். நான் வேற ஏதாவது கலர் கொடையை பிடிக்க போய் நான் அந்த டீமுக்கு மறைமுக சப்போர்ட்டர் அப்படின்னு இன்னொரு மீம்ஸ் போட்டுருவானுங்க. அதனால தான் அந்த I P L season முடிகிற வரைக்கும் எல்லாத்துலேயும் சிவப்பாகவே யூஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள்? ஆ, same reason, yellow umbrella. ஓ, பதினெட்டு ரன் வித்தியாசம், பதினெட்டு ஓவர், உங்கள் நம்பர் பதினெட்டு, எல்லாம் கனெக்ட் ஆகுது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கனெக்ட் ஆகல. என்னது அது? இது உங்களுக்கு பதினேழாவது வருஷம், அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு பதினெட்டாவது வருஷம், பதினெட்டு. ஸோ அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். நீங்கள் அடுத்த வருஷம் கண்டிப்பாக கப் அடிப்பீங்க. அப்போ இந்த வருஷம் நாங்கள் அடிச்சுக்கிறோம். நோ, இன்னைக்கு சுனாமி வந்தாலும் சூறாவளி வந்தாலும் புயல் வந்தாலும் நிலநடுக்கம் வந்தாலும் நம்ம தான்டா ஜெயிக்கிறோம். ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு மழை வந்தால் போதும், நம்ம தான் ஜெயிக்கிறோம். ப்ரோ என்ன கொடக்குள்ள இருக்கீங்க? வெளியே வாங்க. மழையில நனையாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? இவங்கள மாதிரி எங்களால சந்தோஷமா இருக்க முடியலையே.